2 வருட திமுகவோட ஆட்சி தமிழ்நாடே நாசமா போச்சு. இதுக்கு பல உதாரணத்தை நம்ம சொல்லலாம். திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாதுன்ற ஒரு விஷயம். நான் வந்து நீரா சூரான்றான், இலங்கை தமிழரோட தோழன்றான். கச்சத்தீவை தாரை வார்த்தது இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி தான். காங்கிரஸை காலி பண்ணதே இந்த திமுக தான். ஆனா இந்த ரெண்டு இருட்டு கூட்டமும் இன்னைக்கு கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க தமிழ்நாட்டையே நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. நீட் ரத்து, நீட்டை முதல் கையெழுத்து நீட்டை நான் ரத்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு அண்ணா உதயநிதி அவர்கள் வந்து குழந்தைகள்கிட்ட வந்து கையெழுத்தை வாங்கிட்டு இந்த மாநாட்டுல பறக்க விட்டுட்டார். கனிமொழி அக்கா சொல்றாங்க, இளம் விதவைகள் அதிகம் உள்ள மாநாடு தமிழகம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே மது ஆலைகள் மூடப்படணும், மது ஆலைகள் நடத்துறது முழுக்கவே நீங்க தான், உங்களுக்கு வருமானம் வர்றதே அதுலதான், எப்படி நீங்க மது ஆலைகளை மூடுவீங்க? கள்ளச்சாராய பலியை கொடுத்தது இவங்க ஆட்சியில தான். கனிமொழி அக்கா வந்து அப்ப மௌனம் காத்தாங்க. மணிப்பூருக்கு இங்க இருந்து பிளைட்டை புடிச்சு போயிடுறாங்க. தமிழகத்துல அவங்க அண்ணா ஆட்சி நடக்குது, வாயை திறக்க முடியல அக்காவால. திமுகவோட எம்பிகள் எம்எல்ஏ எல்லாம் போற இடத்துல சிறப்பான சம்பவம் நடக்குது, செருப்படி வாங்கிட்டு வாங்கிட்டு திருப்பி வராங்க.
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய தமிழ் மீடியா.
2 வருட திமுகவோட ஆட்சி தமிழ்நாடே நாசமா போச்சு. இதுக்கு பல உதாரணத்தை நம்ம சொல்லலாம். இப்போ தமிழ்நாட்டுல நம்ம தேர்தலை எதிர்கொண்டு இருக்க நேரத்துல திமுக வந்து ஓட்டு கேட்டுட்டு வீடு தோறும் வராங்க. திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாதுன்ற ஒரு விஷயம் ஒண்ணு, ஏன் பாஜகவுக்கு ஓட்டு போடணுன்ற ஒரு விஷயம் ஒண்ணு. இது வரைக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் நம்ம வந்து 39 இடமும் 40 இடமும் ஒரு தடவை நம்ம கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அவங்க நமக்கு எதுவுமே செய்யல. நான் வந்து நீரா சூரான்றான், இலங்கை தமிழர்களோட தோழன்றான். கச்சத்தீவை தாரை வார்த்தது இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி தான். திமுக காங்கிரஸை காலி பண்ணதே இந்த திமுக தான். ஆனா இந்த ரெண்டு திருட்டு கூட்டமும் இன்னைக்கு கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க தமிழ்நாட்டையே நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தியில 10 வருஷம் ஆண்ட காங்கிரஸ் வந்து இந்தியாவுக்கு எதுவுமே பண்ணல. இங்க ஆளும் கட்சியா இருக்க திமுகவும் தமிழக மக்களுக்கு எதுவுமே செய்யல. இதற்கு பல தேர்தல் வாக்குறுதிகளை நம்ம சொல்ல முடியும். நீட் ரத்து, நீட்டை முதல் கையெழுத்து நீட்டை நான் ரத்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு அண்ணா உதயநிதி அவர்கள் வந்து குழந்தைகள்கிட்ட வந்து கையெழுத்தை வாங்கிட்டு அதை மாநாட்டுல பறக்க விட்டுட்டார். அதுக்கப்புறம் கனிமொழி அக்கா சொல்றாங்க, இளம் விதவைகள் அதிகம் உள்ள மாநாடு தமிழகம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே மது ஆலைகள் மூடப்படணும், மது ஆலைகள் நடத்துறது முழுக்கவே நீங்க தான், எப்படி உங்களுக்கு வருமானம் வர்றதே அதுலதான், எப்படி நீங்க மது ஆலைகளை மூடுவீங்க? இப்போ வந்து இளம் விதவைகள் இல்லையா, யாருமே குடிச்சு சாகலையா? கள்ளச்சாராய பலியை கொடுத்தது இவங்க ஆட்சியில தான். கனிமொழி அக்கா வந்து அப்ப மௌனம் காத்தாங்க. மணிப்பூருக்கு இங்க இருந்து பிளைட்டை புடிச்சு போயிடுறாங்க. தமிழகத்துல அவங்க அண்ணா ஆட்சி நடக்குது, வாயை திறக்க முடியல அக்காவால. அதுக்கப்புறம் அக்கா வந்து இப்ப திமுகவோட எம்பிகள் எம்எல்ஏ எல்லாம் போற இடத்துல சிறப்பான சம்பவம் நடக்குது, செருப்படி வாங்கிட்டு வாங்கிட்டு திருப்பி வராங்க. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து எம்பி, அவங்களுக்கு வந்து மேக்கப் பண்ணிட்டு போட்டோ ஷூட் நடத்துறதுக்கு நேரம் இருக்கு, மக்களோட பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு நேரம் கிடையாது. சரியான சம்பவம் பண்ணி மக்கள் நினைச்சிட்டாங்க.
அந்த பக்கம் தயாநிதி மாறன் அவர்கள் வந்து, தயாநிதி மாறன் வந்து இன்னும் 40 தடவை எம்பி நிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்குது. ஆனா மக்களுக்கு என்ன செஞ்சாரு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் எதுவும் செய்யல, இதுக்கப்புறம் எதுவும் செய்ய போறதும் கிடையாது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு எம்பி சொல்றாரு, ஃபேர் லவ்லி போட்டிருக்காங்க, குங்குமம் வச்சிருக்காங்க, 1000 ரூபாய் வந்துச்சா அப்படின்னு. அந்த ஃபேர் லவ்லி குங்குமம், சிங்கார குங்குமம், பான்ஸ் பவுடர் உங்க வீட்டுக்கும் அனுப்புறோம், உங்க பொண்டாட்டிக்கும் உங்க அக்கா தங்கச்சிங்களுக்கே அதை நீங்க கொடுங்க. அந்த 1000 ரூபாயை தகுதி பார்த்து 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்த இந்த திமுக இன்னைக்கு நம்ம கிட்ட வாக்கு கேட்டு வராங்க. எந்த தகுதியில நீங்க திமுக ஓட்டு போட போறீங்கன்றத முடிவு பண்ணிட்டு அந்த வாக்கை செலுத்துங்க. கோயில் வந்து நம்ம கோயிலுக்குள்ள போகும்போது ஒரு பயபக்தியா போறோம். அந்த கோயில் தான் இன்னைக்கு தேர்தல் நடக்கிற அறை. அந்த தேர்தல் அறைக்குள்ள போகும்போது நம்ம வாக்கு பெட்டிக்கிட்ட போகும்போது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். குடிய தட்டி கட்ட 4 பேரை பல்லடத்துல வெட்டி சாகடிச்சாங்க. அதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து எந்த ஆட்சியில, இந்த திருட்டு திமுகவோட ஆட்சியில. ஐ பெரியசாமி திண்டுக்கல்ல மிகப்பெரிய ஒரு ஆளும் பலம் கொண்டவர், அவரையும் மக்கள் இன்னைக்கு துரத்தி அடிச்சிருக்காங்க. அந்த பக்கம் கனிமொழி அக்கா சொல்றாங்க, பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா உரிமை தொகை வந்து நிறுத்தப்படும் 1000 ரூபாய் அப்படின்றது. அப்ப அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, அந்த ஃபண்டு வந்து மத்திய அரசாங்கத்துல இருந்து தான் வருதுன்னு. இந்த தேர்தல்ன்றது மத்திய அரசாங்கத்துக்கான தேர்தலா, திமுகவுக்கான தேர்தலா, தமிழ்நாட்டுக்கான தேர்தலா அப்படின்றத குழப்பி விடுறாங்க. இந்த தேர்தல்ன்றது நம்மளோட இந்தியாவை வழிநடத்தக்கூடிய ஒரு தேர்தல், எம்பிக்கான தேர்தல், தமிழ்நாட்டுக்கான தேர்தல் கிடையாது. தமிழ்நாட்டுக்கான தேர்தலா இருந்தா கனிமொழி அக்கா சொல்றது செல்லுபடியாகும். ஏற்கனவே கனிமொழி அக்கா வந்து நிறைய பல்பு வாங்கிட்டீங்க. தூத்துக்குடியில இது வரைக்கும் நீங்க எதுவுமே செய்யல. தூத்துக்குடியில மக்கள் புயலால பாதிக்கப்பட்டிருக்கும் போது கூட ஜீப்புல சுத்தி வந்துட்டு ஒரு பண்ணத்தை கூட்டிட்டு போன கனிமொழி அக்காலாம் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குன்னே தெரியல. கனிமொழி அக்காவுக்கு என்ன அடிப்படை அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. உண்மையான விஷயம் அதுதான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணா உருட்டு உதயநிதி அண்ணனுக்கு வந்து தேர்தல் நாளே என்னைக்குன்னு தெரியல, ஆனா பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டாரு. அடிச்ச சரக்கு அந்த மாதிரி போல. இதுக்கப்புறம் திமுக வந்து நிறைய திட்டங்களை கொடுத்திருந்தாலும் சொல்லாத ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்கு, கஞ்சா. கஞ்சா வித்த ஒருத்தன் முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு பூங்கொத்து கொடுக்குறாரு. அதையும் அப்படியே அந்த திமுக அரசாங்கம் மழுப்பிட்டாங்க. கள்ளச்சாராய பலியிலே செஞ்சி மஸ்தானோட தொடர்புல இருந்தவர் ஒரு திமுக கவுன்சிலரோட கணவர் தான். அதையும் அந்த திமுக அப்படியே மழுப்பிருச்சு. இந்த திமுக தெரிஞ்சது எல்லாமே திருட்டு, இருட்டு, உருட்டு. இதை தட்டி கேட்கற மேல ஒரு வழக்கு. இதை மட்டும் தான் அந்த திமுக இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கு, இதுக்கப்புறமா பண்ணிட்டு இருக்குது. நான் திமுகவுக்கு சொத்தெல்லாம் நம்ம எங்க இருந்து வந்துச்சுன்னு பார்க்கணும். நம்ம யூஸ் பண்ற மொபைலுக்கு இஎம்ஐ கட்டுறோம், நம்ம யூஸ் பண்ற டிவிக்கு இஎம்ஐ கட்டுறோம். ஆனா திமுக வந்து கலைஞர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது மஞ்சப்பைய புடிச்சுக்கிட்டு வித்தவுட்ல ட்ரெயின்ல வந்தவர் இன்னைக்கு திராவிடம்னு தமிழ்நாட்டையே அவங்க கைக்குள்ள வச்சிருக்காங்க. இந்த சொத்து எல்லாமே நம்மளோட சொத்து. திமுகல மட்டும்தான், திமுக இருக்கிறவங்க எல்லாமே திருடனா இருப்பான், திருடனா இருக்கிறவங்க மட்டும் தான் திமுக இருப்பானுங்க. இதெல்லாம் வந்து நம்ம வரலாற்றாவே எடுத்து பார்க்கலாம். உயிரோட இருக்கிற வரைக்கும் அடுத்த மடத்தை ஆட்டையை போட்டுங்க, செத்ததுக்கு அப்புறமா அடுத்த மடத்தை தான் நான் சமாதியை வைப்பேன்னு சொல்லிட்டு அதையும் ஆட்டையை போட்டு அங்க ஒரு சமாதியை வச்சு எழுதாத பேனாவுக்கு ஒரு 88 கோடி.
அது யார் பணம்? எங்க பணம்? உங்க அப்பா வீட்டு பணம் இல்ல. உதயநிதி அவர்கள் வந்து கேட்கறாங்க மத்திய அரசாங்கத்தை, உங்க அப்பா வீட்டு பணமான்னு சொல்லிட்டு. ஒரு அரசியல் நாகரிகம் தெரியாம மத்திய அரசாங்கத்தோட இணைஞ்சு போனாதான் மாநில அரசு, எந்த மாநில அரசு இருந்தாலும் மத்திய அரசாங்கத்தோட இணைந்து போனாதான் ஒரு சுமூகமான முடிவு கிடைக்கும். காவிரி நதிநீரை வந்து கர்நாடகா தான் நமக்கு வாங்கி தர முடியல இந்த மாநில அரசாங்கம். காங்கிரஸோட கூட்டணியில இருக்கு இந்த திமுக அரசாங்கம். கர்நாடகாவை எதிர்த்து ஒரே ஒரு ட்வீட் போட சொல்லுங்க. நம்ம கிட்ட ஓட்டு கேட்டு வர்ற திமுக நிர்வாகிகள்கிட்ட நீங்க இதெல்லாம் கேட்கணும். நம்மளோட கனவு ராமர் அயோத்தி கோயில், அதை இன்னைக்கு கண் முன்னாடி கொண்டு வந்தது நம்மளோட பாரத பிரதமர் மோடி அவர்களோட அரசு. அந்த அயோத்தி கோயிலுக்கு எதிராக 19 வழக்கறிஞர்களை நியமிச்சது இந்த காங்கிரஸ். அதை நம்ம அவங்க கிட்ட கேட்டா அவங்கள்ட்ட பதில் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே திருடுறதை திருடுறதை படிக்க வைக்கிறது. இந்த ஜெகத் ரட்சகன் அப்படின்ற ஒரு திமுக நிர்வாகி ஒரு அமைச்சர் வீட்டுல பார்த்தோம், பிணவரையில பணவரையா மாத்துனது இந்த திமுகவோட சாதனை. செந்தில் பாலாஜி அவங்களோட அமைச்சர் இன்னைக்கு உள்ள. இது எல்லாமே மறுபடியும் நடக்கணுமானா கண்டிப்பா நடக்கும். திருப்பி நம்ம திமுக ஓட்டு போட்டோம்னா இதேதான், நம்ம வந்து இதே இடத்துல தான் நிற்போம். அவங்களோட வாரிசுகள் வந்து எம்எல்ஏவாகவும் எம்பியாவும் அமைச்சராகவும் முதலமைச்சராகவும் இருப்பாங்க. நம்ம திருப்பி இன்னைக்கு அடிமட்டத்திலேயே இருக்கோம். சட்டம் ஒழுங்கு சந்தை சிரிக்குது. இவங்க சொல்லாத ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, வீடுதோறும் கஞ்சா. அடுத்து அது மட்டும்தான் வரல. நாங்களும் பேர் வைப்போம், கஞ்சா கருணாநிதி, உருட்டு உதயநிதின்னு, எங்களுக்கும் தெரியும். ஆனா அது எங்களோட வேலை கிடையாது. மக்கள் கிட்ட இன்னைக்கு தெளிவான ஒரு விஷயத்த நம்ம சொல்லணும்னா, மத்தியில மீண்டும் பிரதமராக போறது எங்களோட பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான். மத்திய அரசாங்கம் ஆட்சியில பாஜக எம்பிகள் நமக்கு இருந்தாதான் இங்க நவோதயா பள்ளி வரும். கர்நாடகா பிரச்சனைக்கு நமக்கு சுமூகமான ஒரு முடிவு கிடைக்கும். இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அபிநந்தனை, ராணுவ வீரரை அபிநந்தனை மீட்டுக் கொண்டு வந்து எங்களோட பாரத பிரதமர் மோடி அவர்களோட அரசு தான். காங்கிரஸ் இன்னைக்கு ஆட்சியில இருந்திருந்தா அது நடந்திருக்குமான்றது நமக்கு டவுட்டு தான். அபிநந்தனை மீட்டு வந்திருப்பாரா, உயிரோட வந்திருப்பான்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த திமுக நம்ம மறுபடியும் மறுபடியும் வாக்களிக்க வாழ்க்கையில நம்மளோட தேர்தல் நாள் அன்னைக்கு நம்ம கையில கரும்புள்ளி குத்தி நம்ம திமுகவை பெரும்புள்ளி ஆக்கிறோம். அவன் பெரும்புள்ளி ஆயிருக்கான், நம்ம ரோட்லயே தான் இருக்கோம். இந்த நிலை மாறணும்னா மத்தியில் ஆளும் பாஜகவிற்கு தமிழ்நாட்டிலிருந்து நம்ம எம்பியை கொடுக்கணும். ஸ்கூலுக்கு போய் டொனேஷனுக்கு நிக்கிறோம். ஸ்கூல்ல என்னால இஎம்ஐ கட்ட முடியல, ஃபீஸ் கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியலன்னு. தமிழ்நாட்டுக்கு தேவை நவோதயா பள்ளி. அதுக்கு மாநில அரசாங்கம் இடம் கொடுக்கல இது வரைக்கும் நமக்கு. இது எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? உடனே எங்க அண்ணன் உதயநிதி வந்து எய்ம்ஸுக்கு கல்லை தூக்கி காட்டுறாரு. எய்ம்ஸ் வந்து மத்திய அரசாங்கம் சொல்லிட்டு செய்யவே இல்லையே அப்படின்ட்டு. அண்ணா இப்ப நீங்க கொடுத்த வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, நீட்டு ரத்து, கல்வி கடன் ரத்து, 5 பவுன் நகையை வந்து நாங்க நகைக்கு தள்ளுபடி சொன்னீங்க, அதையும் உங்களால பண்ண முடியல. இது வரைக்குமே உருட்டாவே விட்டுக்கிட்டு இருந்த திமுக ஆட்சிக்கு மக்கள் வந்து மிக சிறந்த ஒரு செருப்படியை கொடுத்துட்டு இருக்காங்க. போற இடமெல்லாம் திருப்பி அனுப்புறாங்க. மக்களுக்கு வந்து நீங்க 200 ரூபாய் கொடுத்து ஊபிஎஸ்ன்னு ஒரு பேர் வந்துச்சு, 200 ரூபாய் கொடுத்தா கூட்டம் வந்துரும், கூட்டம் வந்துரும், சரக்கு கொடுத்தா கூட்டம் வந்துரும், குவாட்டரும் கோழி பிரியாணி கொடுத்தா கூட்டம் வந்துடும். அதெல்லாம் இன்னைக்கு மக்கள் முறியடிச்சு எங்களுக்கு இலவசம் வேண்டாம், நல்ல ஆட்சி வேணும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் இன்னைக்கு பாஜக பக்கம் அணிவகுத்திருக்காங்க. உங்களோட ஓட்டுன்றது உங்களோட உரிமை. உங்களோட ஒவ்வொரு ஓட்டுமே அடுத்த உங்களோட தலைமையை நிர்ணயிக்க போறது, உங்களோட தலைமுறையோட வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்க போறது. உங்களோட வாக்கை சிந்திச்சு நல்ல வேட்பாளருக்கு வாக்களிங்க. தாமரையோட வேட்பாளர்கள் நீங்க ஆதரவு கொடுங்க. தமிழகத்தில தாமரை ஆட்சி மலர வேண்டும்.
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய தமிழ் மீடியா.
போஸ் தமிழ் மீடியா நம்ம சேனல் கட்டாயம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. ஆதரவை தாங்க.